திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது மூன்றாம் பத்தில் ஏழாம் திருவாய்மொழி. திருமாலடியார்களின் பெருமையைச் சொல்லுகிறார் நம்மாழ்வார். சுடரொளி மூர்த்தியை பங்கயக் கண்ணனை பழக இனிய நம் பாற்கடல் சேர்ந்த பரமனை பரவித்தொழும் திருவுடையார் பிறப்பிடைதோறு எம்மை ஆளும் பரமரே. ஆளும் பரமனை கண்ணனை ஆழிப்பிரான் தன்னை தோளுமோர் நான்குடை தூமணி வண்ணன் எம்மான் தன்னை தாளும் தடக்கையும் கூப்பிப் பணியும் அவர் நாளும் பிறப்பிடைதோறு எம்மை ஆளுடை நாதரே. நாதனை ஞாலமும் வானமும் ஏத்தும் நறுந்துழாய் போதனை பொன்னெடுஞ்சக்கரத்து எந்தை பிரான் தன்னை பாதம் பணிய வல்லாரை பணியும் அவர் பிறப்பிடைதோறு எம்மை ஆளுடையார்களே. நன்கு பொருந்தும் ஆடையன் சதங்கை மணிகள் உடையன் அரையில் வார் உடையோன் பருத்த பொன் பூணூலன் பொன்முடியன் மற்றும் பல்கலன் என இயல்பாகவே இவைகளை உடைத்திரு நாரணன் தொண்டர் தொண்டர் இடையிடையே தோன்றும் பிறப்பிடைதோறு எமக்கு எம்பெருமக்களே. பெருமக்களுள் அவர்தம் பெருமானை அமரர்கட்கு தேவைக்கு அதிகமாக ஆரமுது ஊட்டிய அப்பனை பெருமை பிதற்ற வல்லாரை பிதற்றும் அவர் வரும் பிறப்பிலும் இப்பிறப்பிலும் நம்மை காக்கும் பிரபுக்கள். அளிக்கும் பரமனை கண்ணனை ஆழிப்பிரான் தன்னை நறுங்கண்ணி தூமணி வண்ணன் எம்மான் தன்னை ஒளி கொண்ட சோதியை உள்ளத்துக் கொள்ளும் அவர் சோர்வின்றி எம்மை ஆண்டு பல ஜன்மங்கள் காப்பர்.
அடியார்களை பல சன்பங்கள் காத்து நல்வழியிலிட்டு தன்மை மேம்படுத்தி தன் தாளினை கீழ் கொள்ளும் அப்பனை பிதற்ற வல்லாரை பிதற்றும் அவர் எம்மை வளப்படுத்தி உய்யக் கொள்கின்ற நம்பரே. நம்பனை ஞாலம் படைத்தவனை திருமார்பனை உம்பர் உலகினில் யார்க்கும் உணர்வறியானை ஏத்துவரேல் அவர் கும்பி நரகம் புகும்படி பாவம் செய்தவரேலும் எம் பல்பிற பல் பிறப்பிடைதோறு நாம் தொழத்தகுந்த குலத்தோர் ஆவரே. சிறிதும் நலந்தான் இல்லாத தாழ்ந்த குலத்தில் தோன்றியவர் ஆயினும் வலந்தாங்கு சக்கரத்து அண்ணல் மணிவண்ணர்க்கு ஆள் என்று உள்கலந்தார். அவர் அடியார்தம் அடியார் எம் சுவாமிகளே. முழுதுமாக வையமுண்டு ஆலிலை அன்னவசம் செய்யும் ஒப்பற்ற குழந்தையான எந்தை பிரான் தனக்கு அடியார் அடியார் தம் அடியார் அடியார் தமக்கு அடியார் அடியார் தம் அடியார் அடியோங்களே. இவ்வாறாக முடிக்கிறார் இந்த பதிகத்தை நம்மாழ்வார். இந்த இடத்தில் சுப்பிரபாதத்தில் சூரியேந்து பௌமபுதவாக்பதி காவ்ய சௌரி ஸ்வர்பானுகேது துவிஷத் பரிஷத் பிரதானாக த்வத்தாசதாச சரமாவதி தாசதாசாக வெங்கடேச உமக்கு சுப்பிரபாதங்கள் என்று முடிக்கிறார். அந்த அதை ஞாபகம் வச்சுக்கலாம். தாஸ் சரமாவதி தாசதாசாக என்று சூரியேந்து பௌமபுத என்று கிரகங்களை சொல்லுகிறார். அதே மாதிரியாக பிள்ளைலோகாச்சார் எழுதிய ஸ்ரீவசனபூஷணத்தில் திருமால் அடியார்களை சாதியின் பெயராலோ குலத்தின் பெயராலோ அவருடைய செல்வத்தின் பெயராலோ இழிவுபடுத்துவது மிகப்பெரிய பாவம் என்பதை பலவாறாக கூறியிருக்கிறார். இவைகளெல்லாம் நினைவு கூர்வது நலம் இந்த இடத்தில். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.